தம்பி படத்தையெல்லாம் பார்த்து என்னை பாராட்டியவன் அன்றைய முதல்வர் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து ஒரு செல்ல மகன் கோல என்னை ஐந்து தான் தொடர்ச்சியாக சிறைக்குள்ளே தனிமை சிறையில் அடைத்து விட்டார் தம்பி படத்தையெல்லாம் பார்த்து என்னை பாராட்டியவன் அன்றைய முதல்வரங்க கலைஞர் அவர்கள் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து ஒரு செல்ல மகன் கோல என்னை ஜேசித்து வைக்கிறார் திரைக்கலைஞரா வந்து நீங்க வேலையை செய்ய வந்துட்டீங்க அப்படிங்கிறது திரைக்கிழங்கராக வருவதற்கு முன்பு படிக்கும் போதே எங்கள் வந்து மொழியின உணர்வு ஊட்டப்பட்டுவிட்டது அப்போ இருந்து தமிழ் தமிழர் அந்த உணர்வு வந்துடுச்சு அதில் என்னை படிப்பித்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் திராவிட சிந்தனை திமுக அதில் இருந்தாங்க திமுகங்க குறிப்பாக என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை தோப்பா பரமசிவம் அவர்கள் இங்கே பேராசிரியர் சடீல் அவர்கள் இவர்களெல்லாம் வந்து என்னை செதுக்கு வளர்க்கிறபோது மொழியின பற்றை அதிகமா ஊட்டினார்கள் அப்படிதான் நாங்க வளர்ந்து வந்தோம் பிறகு சிறு வயது காங்கிரஸ் குடும்பத்தில் காமராஜர் இந்திரா காந்தி நடிகர் என்றால் சிவாஜி கணேசன் மனோரமா இந்த படங்கள் தான் எங்க வீட்டுல கூட்டி போவாங்க தலைவர் என்றால் எங்களுக்கு காமராஜா அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இப்படிதான் வீட்டுல இந்த படங்கள் தான் எங்கோ இப்படிதான் வந்தோம் பள்ளி முடிச்சு கல்லூரி காலங்கள் போக போக எங்களுடைய பார்வை விரிது அந்த காலகட்டத்துல இல்ல போர் அந்த எண்பத்தஞ்சு அந்த எண்பதாம் அந்த காலகட்டங்கள்ல அகதிகளாகி மக்கள் வர தொடங்கி இடம் என்னுடைய ஊர் ராமேஸ்வரம் அங்க வரும்போது அங்க வந்த மக்களுக்காக வேண்டுவது போய் அவர்களுக்கு போய் துணிமணிகள் அரிசி பார்ப்போம் மாத்திரைகள் சேகரிப்பதில் பள்ளி பிள்ளைகள் எங்களை எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்ப நாங்க போய் துணிகளை கொண்டு போய் என் உறவுகளை கொடுக்கும்போது ஆசிரியப் பெருமைகள் செய்யும் ஒரு கவனம் அங்கே ஒரு நாடு இருக்கு அங்கே ஒரு நமக்கு சொந்தம் இருக்குது இனம் இருக்குது ஒரு தலைவர் நமக்கு விடுதலைக்கு போராடலாம் அப்படின்னு வரும்போது கவனம் வேற பக்கத்தில் போது இருந்து இளமையிலிருந்து துறை தூரத்தில் இருக்கிற என் தலைவின் மீது ஒரு பேரம்பும் பெரும் பற்றும் காதலும் வந்து வந்த அப்புறம் படித்து படித்து அப்படி இங்கே வரும்போது இங்கே வந்து திரைத்துறைக்கு வரும்போது வந்து சேர்ந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்கள் அண்ணன் அறிவிமணி அண்ணன் சுபவீரமணியன் குளத்தூர்மணி ஐயா நெடுமாறன் ஐயா வீரமணி இவர்களோடு பழக்கம் வர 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 இந்த அரசியல் பார்வை இந்த தளம் வீரியில் அப்படி வீரியும் போது பல மேடைகளில் போய் திராவிடர் கழகம் தன் மீது இப்ப மாற்றிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் இந்த அம்பேத்கரியே பொது உடைமை மாதிரி மேடைகளில் பேச பேச அது அந்த அந்த பயணம் வந்து விரிவடை விரிவடைந்து அப்படியே போகுது அப்படியே வரும்போது பேச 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 பேச்சுகள் எல்லாம் எல்லாருடைய இங்கே இருக்கிற நம்ம ஈழ விடுதலைக்கு ஆதரவாளர்கள் யார் யார் என்று வரும்போது அங்கிருந்து ஒரு இளைஞன் திரைத்துறையில் இருந்து எழுந்து வர நான் வேலை செஞ்ச இடம் என்னுடைய அப்பா மணிவன் அவரும் என்னை போன்ற இன உணர்வுமான பொது உடைமை சிந்தனைகள் அதுக்கப்புறம் வந்து எங்க அப்பா பாரதி ராஜா அவருக்கு இந்த அளவுக்கு இல்லைனா மொழி இனம் நாடு மக்கள் அப்படிங்கிற ஒரு அவருக்கு பெரியார் மாற்றி இந்த கோட்பாடுகள் மீது அவருக்கு பார்வை இருந்தது இல்லையோ ஆனால் மொழி இனம் என்றதில் இருந்தது அது அப்படியே வர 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 ஒரு காலகட்டத்தில் அந்த ஈழ இறுதி போறும்போது நான் தம்பி என்ற படம் எடுத்துக்கொண்டிருந்தேன் அந்த நேரத்தில் அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் நான் வந்து கூப்பிடும்போது என்ன வரும்போது தலைவர் கூப்பிடுறாரு அப்போ என்ன போக முடியல அதுக்கு காரணம் இந்த தம்பி படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அந்த விட்டுட்டு போக முடியல திருப்பி அதுக்கப்புறம் படம் போது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் கன்னடாவுக்கு அனுப்புகிறார் இங்கே கன்னடாவில் போய் பேசுவேன் அந்த பேச்சு நேரடியெலாம் அங்கே ஒளிபரப்பப்படுது தலைவர் பார்க்குறாரு அது ஈர்க்குது அப்போ என்னை சந்தித்து பேசணும் போது திருப்பி திருப்பி அழைக்கிறாங்க போக முடியாது ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி அப்போ வார்த்தைக்கள் படம் முடியுது அந்த முடியும் போது அவசர அவசர அழைப்பு கிட்டத்தட்ட ஒரு கடத்தி கொண்டு போகிற மாதிரி அவசர அழைப்பாக நான் இப்போ வந்து தலைவர்கிட்ட பார்க்கும்போது போர் தொடங்கிட்டது அந்த சூழலில் அங்கே இருந்த காலகட்டங்களில் எனக்கு கற்பிக்கப்பட்ட படிப்பிலை பார்த்த காட்சிகள் அந்த இது அதெல்லாம் என்னுடைய பாதையை திசை திருப்பிடுது அது வரைக்கும் இருந்த அரசியல் நிலைப்பாடு மாறிடுது ரொம்ப பெரிய கோரிக்கையை என் தலைவன் எனக்கு வைக்கல ஒரு ஐயாயிரம் பிள்ளைகளை சேர்த்து கூடவா நம் இன விடுதலைக்காக நீங்கள் முடியாது ஐயாயிரம் பேருக்குமா அந்த நாட்டில் சிறை இருக்குது என்று என் தலைவன் கேட்டார் இன்றைக்கு லட்சக்கணக்கான பிள்ளைகளை அந்த தலைவனுக்காக திரட்டி இந்த மகன் என்றார் அதுதான் அப்ப வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று அந்த சின்ன வயசுல இருந்து அரசியல் ஆர்வம் இருந்தது தலைவரை பார்க்க நான் போகிறவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதில் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் இந்த கட்சிகளின் கூட்டணிக்கு வெற்றிக்கு பாடுபட்டவன் ஒரு திரைக்கலைஞர் என்கிற முறையில் நான் அந்த இடத்தில் போய் இவனும் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து தம்பி படத்தையெல்லாம் பார்த்து என்னை பாராட்டியவர் அன்றை முதல்வர் கலைஞர் அவர்கள் வாழ்த்துக்கள் படத்தை பார்த்து ஒரு செல்ல மகன் போல என்னை நேசித்து வைத்திருந்தார் அந்த தலைவரை பார்த்து திரும்பும்போது அவர் சொல்லிவிட்ட சின்ன சின்ன செய்திகளை பகிர்ந்து கொள்ள எனக்கு நேரம் தராமல் தவிர்த்தும் போது அந்த இடைவெளி பெருசாக திரும்பி திரும்பி நான் போராடி பார்த்தேன் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய குரல் வலையை என்னுடைய பேச்சு மக்களிடத்திலே தாக்கத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது நெருக்கடி வருது தொடர்ச்சியாக என்னை ஐந்து முறைகள் சிறைப்படுத்தி சிறைக்குள்ளே தனிமைச் சிறையில் அடைத்து விட்டார் அது ஒரு கடுமையான வண்ணத்தை ஏற்படுத்தி விட்டது இவர்களை ஒழித்தால்தான் தமிழ் மீழும் தான் தமிழ் தேசிய இனம் பாதுகாப்பாக வாழும் என்ற முடிவுக்கு வந்து இந்த அரசியல் பெரும்படையை கட்டி இது காலம் எனக்கிட்ட கட்டளை வரலாறு தந்த பெரும் பணி அதை நீங்கள் எந்த ஒரு வரலாறு எந்த ஒரு தலைவனின் வருகைக்காகவும் காத்திருந்ததில்லை காத்திருப்பதில்லை இருப்பதில் ஒருவனை தேர்வு செய்து அவன் கையை பிடித்துக் கொண்டு நடந்து போய்விடும் அப்படித்தான் அந்த நிலத்தில் என் தலைவனின் கையை பிடித்துக் கொண்டு நடந்தது இந்த நிலத்தில் எளிய மகன் என் கையை பிடித்துக் கொண்டு இப்போது நடந்து கொண்டு போகிறது நாளை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அதனால் அரசியல் என்பது எங்கள் பிறவி கடமை நாங்கள் பிறந்த இனத்திற்கு செய்ய வேண்டிய வரலாற்று பெறும் பொறுப்பு பணி என்பதை உணர்ந்து இந்த களத்திலே நாங்கள் செய்து கொண்டு அதனால் நாங்கள் வந்தது பதவிக்காக அல்ல என் மக்களின் உதவிக்காக மக்களை வைத்து பிழைக்க அல்ல மக்களுக்காக உழைக்க பணத்திற்காக அல்ல பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக அதன் ஞானத்திற்காக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்